யாரு? தங்கதுரை அவர்களை மாபெரும் வெற்றி பெற செய்ய போகிறீர்கள். அம்மாவின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு உங்களால் வெற்றி பெற செய்யப்பட்ட உங்களது சட்டமன்ற உறுப்பினர் என்ன தவறு செய்தார்? 2 ஆண்டுகளாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்ற முடியாமல், உங்கள் தொகுதியின் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் செய்தது யார்? பழனிசாமி முதல்வராக தொடர்வதற்கு வாக்களித்த குற்றமா, அல்லது இந்த ஆட்சி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு தொடர்வதற்கு காரணமான பொதுச் செயலாளரை அவர்கள் கட்சியை விட்டு நீக்கிய போது ஆதரித்தது குற்றமா? அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள். அவர்களோடு அவரும் ஒரு தொண்டராக இருப்பது குற்றமா? துரோகிகள் நமது யாரால் பொறுப்புக்கு வந்தோமோ, யாரால் இந்த ஆட்சி தொடர்கிறதோ அவருக்கே துரோகம் செய்தவர்கள், அம்மாவின் தொண்டர்களுக்கு துரோகம் செய்தவர்கள், Tamilnadu மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள் இன்றைக்கு அம்மாவிற்கே துரோகம் செய்திருக்கிறார்கள். ஆமாம், அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மாவின் திருவுருவப் படத்தை சட்டமன்றத்திலே திறக்கக்கூடாது என்று சொன்னவர்களுடன், அம்மாவிற்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று சொன்னவர்களுடன் இன்றைக்கு கூட்டணி வைத்து நமது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே புரட்சி தலைவருக்கு முதல் முதலாக இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்த உங்கள் தொகுதியிலேயே என்ன துணிச்சல் இருந்தால் அம்மாவிற்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரையே இந்த துரோகிகள் நிறுத்தியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எத்தனை ஆணவம்! இவர்கள் என்ன ஊர் ஊராய் சென்று மக்கள் ஆதரவு பெற்ற முதலமைச்சர் ஆனவரா பழனிசாமி? இல்லை பன்னீர்செல்வம் இந்த பெரிய குளத்திலே பால் விற்று கொண்டிருந்தவரை முதல்வராக்கியது யார்? அதுவும் அம்மாவின் மறைவுக்கு பிறகு இவர்களை முதல்வராக்கியது யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் அகம்பாவத்தை பிடித்து திரிகிறார்கள். இரட்டை இலை கிடைத்து விட்டது, புரட்சி தலைவரும் அம்மாவும் கட்சி ஆண்ட இந்த கட்சி அவர்கள் கையிலே இருக்கின்றது என்ற காரணத்தினால் இரட்டை இலையை காட்டி உங்களை எல்லாம் ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஏற்கனவே ஆர்கே நகரிலே, ஆர்கே நகர் அம்மா அவர்கள் தொகுதியிலே இவர்களுக்கு அந்த மக்கள் கொடுத்த அடி போதாது என்று இன்றைக்கு Tamilnadu முழுவதும் இந்த பழனிசாமியும் பன்னீர்செல்வம் சுற்றி சுற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு காவல்துறை மாத்திரம் பாதுகாப்பு இல்லை என்றால் ஒரு ஊரை கூட தாண்டி செல்ல முடியாது. காரணம், மக்கள் அவ்வளவு கொந்தளித்து போயிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு நலனை எல்லாம் மோடியின் காலடியிலே அடகு வைத்தவர்கள் இவர்கள், கட்சியை அடகு வைத்தவர்கள் இவர்கள். இந்த பழனிசாமி பன்னீர்செல்வம் செய்த துரோகம் என்பது எட்டப்பர்களின் துரோகத்தை விடெல்லாம் அதிகம் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, இந்திய துணைக்கண்டம் மாத்திரமல்ல, உலகத்திலே வாழ்கின்ற அனைவரும் பேசிக் கொள்கிறார்கள். தங்களை ஆட்சி பொறுப்பிலே அம்மாவர்கள் மரணத்திற்கு பிறகு அமர வைத்தவர்களுக்கு துரோகம் செய்வது, அம்மாவின் தொண்டர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு இந்த கட்சியை பாரதிய ஜனதா கட்சியின் கிளைக்கழகமாக மாற்றியிருக்கிறார்கள். அதனால்தான் பயந்து கொண்டோ அல்லது ஆணவத்திலோ புரட்சி தலைவருக்கு இரட்டை இலை சின்னம் கொடுத்த தொகுதியிலேயே அம்மாவிற்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அவரது படத்தை சட்டமன்றத்திலே திறக்கக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்ற கட்சிக்கு அவர்கள் இங்கே வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எத்தனை அகங்காரம் இருக்கும். அவர்களின் அகங்காரத்தை முறியடிக்கின்ற விதமாக நீங்கள் இந்த துரோக கும்பலுக்கு, இந்த துரோக கூட்டணிக்கு நீங்கள் இந்த தேர்தலில் டெபாசிட் கூட கிடைக்காமல் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்களால் வாக்களிக்கப்பட்டு வெற்றி பெற்ற நமது சட்டமன்ற உறுப்பினரை அவர் நமது கழக பொதுச் செயலாளருக்கு, கழகத்தை கட்டி காத்தவருக்கு ஆதரவாக, அம்மாவின் தொண்டர்களுக்கு ஆதரவாக நின்ற காரணத்தினால் அவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறார்கள். பன்னீர்செல்வம் எதிர்த்து வாக்களித்த அந்த துரோகிக்கு இவர்கள் பதவி கொடுத்து வைத்திருக்கிறார்கள். பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் Tamilnadu மன்னிக்காது என்பதை இந்த தேர்தலிலே நீங்கள் காட்ட வேண்டும். அவர்கள் பணமூட்டைகளை நம்பித்தான் இருக்கிறார்கள், தொண்டர்கள் கிடையாது. அவர்களிடம் இருப்பதெல்லாம் டெண்டர் பார்ட்டிகள் தான், எல்லாம் டெண்டர் பார்ட்டி தான். அதுபோல அவர்களிடம் மக்கள் ஆதரவு கிடையாது. அதனால்தான் வீடு வீடாக சென்று படுத்து கிடப்பவர், நடக்க முடியாதவர்களை எல்லாம் கூட்டணியிலே சேர்த்து கொண்டு திரிகிறார்கள் அவர்கள்.
தமிழகத்திற்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற மோடியுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். காரணம், மோடி இந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொண்டிருப்பதால். ஆனால் வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதி நீங்கள் கொடுக்கிற அடியிலே மே 23க்கு பிறகு மோடி அல்ல, மோடியோட டாடி வந்தாலும் இவர்களை காப்பாற்ற முடியாது. அதுதான் உண்மை. முதலமைச்சர் பழனிசாமி சொல்கிறார், முதல் அமைச்சர், இவர்களெல்லாம் துரோகம் செய்த காரணத்தினால் வீதியில் நிற்கிறார்களாம். வீதியில் நீதி கேட்டு நிற்கிறார்கள். வீதியில் நிற்க வேண்டியவர்களை தமிழ்நாட்டு மக்கள் நிறுத்தப் போகிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளதான் நான் வந்திருக்கின்றேன். இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு, அம்மாவின் இயக்கத்திற்கு, Tamilnadu முழுவதும் கிளை உள்ள இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பதிவு செய்யாத கட்சி. இந்த கட்சிக்கு சின்னம் கிடையாது, சுயேட்சை என்றார்கள். உச்ச நீதிமன்றம் நமக்கு அத்தனை சுயேட்சைகளுக்கும் ஒரே சின்னத்தை கொடுத்திருக்கிறது. காரணம், அங்கீகாரத்தை மக்கள் தான் தர வேண்டுமே தவிர இவர்கள் தர வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆர்கே நகரிலே இந்த சுயேட்சைக்கு ஆர்கே நகர் மக்கள் அங்கீகாரம் கொடுத்தார்கள். இரட்டையரையை காலி செய்தார்கள். காரணம், அது துரோகிகளிடம் இருப்பதால். அதே போல மற்றொரு கூட்டணி, திமுக தலைமையிலான மற்றொரு கூட்டணி சந்தடி சாக்கிலே இடையிலே பூந்து விடலாம் என்று இப்பொழுது முயற்சி செய்கிறார்கள். காங்கிரசும் திமுகவும் ஆட்சியில் இருந்த பொழுது, மத்தியிலே 2004-லிருந்து 14 வரை ஆட்சியிலே இருந்த பொழுது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? அதனால்தான் 2011 அவர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து ஆற்றி நீங்கள் இன்று வரை அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பையே கொடுக்கவில்லை தமிழ்நாட்டு மக்கள். 2014 பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு ஒரு தொகுதியை கூட வெற்றி கொடுக்கவில்லை. ஆர்கே நகரிலும் டெபாசிட் காலி செய்தார்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்கள். இன்றைக்கு திருவாரூர் தேர்தலையே சந்திப்பதற்கு பயந்து கொண்டு தேர்தலை நடத்த உச்ச நீதிமன்றம் சென்றார்கள். இன்றைக்கு மக்களை ஏமாற்றுவதற்காக ஊடகங்களையும் பத்திரிகைகளிலும் இவர்கள் தான் ஆட்சி அமைக்க போவது போல ஒரு மாயை தவறான கருத்தை திணிக்க பார்க்கிறார்கள். அந்த கருத்து திணிப்புகள் மக்கள் யார் பக்கம் என்பதை மே 23ஆம் தேதி நிரூபித்தவுடன் அந்த கருத்து திணிப்புகள் எல்லாம் ஏற்கனவே ஆர்கே நகரிலே எப்படி பொய்யாகி போனதோ அதுபோல ஆகிவிடும். நமது நிலக்கோட்டை தொகுதி மக்களின் கோரிக்கையாகிய இப்போது கிராமங்கள் அதிகம் நிறைந்த நமது நிலக்கோட்டை மற்றும் வத்தலகுண்டு பகுதியில் ஆண்களுக்கு அரசு கலைக்கல்லூரி மற்றும் ITI அமைப்பதற்கு நடவடிக்கை வேண்டும். அழகம்பட்டியில் அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர் பயன்பெறும் வகையில் தனித்தனியே தங்கும் விடுதி அமைத்து தரப்பட வேண்டும். காமுப்பிள்ளை சத்திரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க நடவடிக்கை வேண்டும். கொடை ரோட்டிலிருந்து கொடைக்கானல் அடிவாரம் வரை புறவழிச்சாலை அமைத்து தர வேண்டும். மதுரை முதல் சென்னை வரை செல்லும் வைகை எக்ஸ்பிரஸ் ரயில் கொடை ரோட்டில் நின்று செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்திலே மிகப்பெரிய பூ மார்க்கெட் உள்ள நிலக்கோட்டையில் அந்தந்த நாட்களில் விற்காத பூக்களை பதப்படுத்தி சேமித்து வைப்பதற்கு குளிர்சாதன கிடங்கு வேண்டும். அரசு சார்பாக வாசனை திரவிய தொழிற்சாலை வேண்டும். ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்திலிருந்து நிலக்கோட்டை மைய பகுதியில் உள்ள கொங்கர்குளம் கண்மாய்க்கு தண்ணீர் கொண்டு வந்து நிலக்கோட்டையை சுற்றியுள்ள விவசாயிகளுக்கும் நிலக்கோட்டை பகுதி வாழ் மக்களுக்கும் குடிநீர் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிலக்கோட்டை தொகுதி முழுமைக்கும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும். நிலக்கோட்டை பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும். புகழ்பெற்ற அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலை சுற்றுலா தலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வைகை அணையிலிருந்து வரும் பாசன வாய்க்காலிலிருந்து பிரித்து ஆலங்குளம் கண்மாயிலிருந்து ஆவாரம்பட்டி கண்மாய் வரை உள்ள கண்மாய்களுக்கு நீர் நிரப்புவதற்கு ஆவண செய்ய வேண்டும். ஆகியவை நமது நிலக்கோட்டை தொகுதியின் கோரிக்கைகள். உங்களால் வெற்றி பெற்ற பிறகு இந்த ஆட்சி முடிவுக்கு வரும். மீண்டும் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டின் அமைச்சர் பொறுப்பை ஏற்று அவர் உங்களுக்கு இவற்றை எல்லாம் செய்து தருவார் என்பதையும் இந்த நேரத்திலே நான் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். காரணம், இவர்கள்தான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் படிக்கட்டுகள். இவர்கள் செய்த தியாகத்திலிருந்துதான் இந்த இயக்கம் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், இவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த 16 பேரும் வெற்றி பெற்ற பின் அவர்களை மீண்டும் தமிழகத்திலே அமைச்சராக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவர்கள் செய்த தியாகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதை அது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நமது நாடாளுமன்ற தேர்தலிலே நமது தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் திரு ஜோதி முருகன் அவர்களை நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அவரையும் மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். காரணம், இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க போகிறவர்கள் நீங்கள். நமது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே புரட்சி தலைவருக்கு முதல் வெற்றியை கொடுத்த நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் பாராளுமன்ற தேர்தலிலே முதல் வெற்றியை கொடுக்க வேண்டும். அன்றைக்கு மாயத்தேவரை வெற்றி பெற செய்தது போல அருமை சகோதரர் ஜோதி முருகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
என்று சொல்லி நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம். உங்களது பாராளுமன்ற வேட்பாளர் அருமை சகோதரர் ஜோதிமுருகன், உங்களது சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் உங்கள் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருக்க போகின்ற நமது தங்கதுரை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.